அக்னி தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் ஸ்கில் பிரிட்ஜ் எனப்படும் திறன் பாலம் நிகழ்ச்சி. அக்னி தொழில்நுட்ப கல்லூரி நடத்திய ஸ்கில் பிரிட்ஜ் எனப்படும் திறன் பாலம் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மனிதவள மேம்பாட்டுத்துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். ஸ்கில் பிரிட்ஜ் நிகழ்ச்சி கற்றல் மற்றும் பணி ஆகியவற்றின் இடையே உள்ள இடைவெளியை நீக்கும் நோக்கத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டது. இதில் அக்னி குழும நிறுவனங்களின் தலைவர் திரு ஆர் என் ஜெயபிரகாஷ், அக்னி தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் பவானி ஜெயபிரகாஷ், கருடா ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியும் கருடா ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி முனைவர் விஜயகுமார், அக்னி தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் சீனிவாசன் ஆளவந்தார், ஐ ஐ டி மெட்ராஸின் முன்னாள் பேராசிரியரும் அக்னி தொழில்நுட்ப கல்லூரியின் ஆலோசகருமான முனைவர் டி எஸ் நடராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கல்வி மற்றும் தொழில்துறைக்கு இடையே நெருக்கமான பிணைப்பை வளர்ப்பதை இந்த நிகழ்ச்சி நோக்கமாக கொண்டது. அதாவது, ஸ்கில் பிரிட்ஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்வின் மையக்கரு கல்வி அறிவை தொழில் நடைமுறைகளை ஏற்ப உருவாக்குவது ஆகும். அக்னி தொழில்நுட்ப கல்லூரி சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தால் தன்னாட்சி அந்தஸ்தை பெற்றது. பல்வேறு தொழில்களின் வளர்ந்து வரும் தேவைகளுக்கு ஏற்ற வகையில் பாடத்திட்டத்தை சீரமைக்கும் முயற்சிகளை அக்னி தொழில்நுட்ப கல்லூரி முன்னெடுத்து வருகிறது. நடைமுறைக்கு ஏற்ப தற்போதைய உலக அனுபவங்களுடன் தத்துவார்த்த கற்றலை தடையின்றி ஒருங்கிணைக்க வடிவமைக்கப்பட்ட பணியுடன் ஒருங்கிணைந்த கற்றலும் டபிள்யூஐஎல் இதில் அடங்கும். அக்னி குழும நிறுவனங்களின் தலைவர் திரு ஆர் என் ஜெயபிரகாஷ் செய்தியாளர்களை சந்திக்கும் போது, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பொறியியல் கல்விதான் அடிப்படை என்றும், பொறியியல் பட்டதாரிகள் இளம் வயதிலேயே நிறைவான ஊதியம் பெற முடியும் என்றும் கூறினார். அதிவேக தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப ஆண்டுதோறும் பாடத்திட்டத்தை மாற்ற முடியாது என்பதால் அடிப்படை கல்வியை பாடத்திட்டம் மூலமும் துறை சார்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை மாணவர்களுக்கு அந்தந்த துறை நிறுவனங்களுடன் இணைந்து மாணவர்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்கள் புதிய உச்சத்தை கல்வியில் எட்ட முடியும் என்றும் கூறிய அவர், அதற்கான முயற்சியை அக்னி தொழில்நுட்ப கல்லூரி மேற்கொள்கிறது என்றும் கூறினார்.
ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாம் வந்ததுக்கு. நீங்க எல்லாருமே எலெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சு ரொம்ப டிஃப்ரெண்டான ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கீங்க. அதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதுல ஃபர்ஸ்ட் நாங்க என்ன ட்ரை பண்றோம்னா, இது நாங்க பத்து வருஷமா ட்ரை பண்ணி பண்ணிட்டே தான் இருந்தோம். இது அதுக்கு இதுக்கு முன்னாடி நாங்க அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருந்தோம், அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இப்போ இந்த வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து அட்டானமஸா ஆயிட்டோம் நாங்க. இதுல வந்து இண்டஸ்ட்ரிக்கும் நிறைய பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலன்னு. ஆனா நான் வந்து சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த ஒருத்தன். ஆஹ் என் சென்னையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து அறுபத்தி நாலுல இருந்தே தெரியும். ஸோ இவ்வளோ பெரிய வளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டுக்கும் எஸ்பெஷலி சென்னைக்கும் வந்திருக்குன்னா, சென்னை, தென் நம்மளுடைய பெங்களூர், ஹைதராபாத் இதெல்லாம் வந்ததுன்னா டெஃபினட்டா அது இன்ஜினியரிங் growth தான். நம்ம ஊர்ல இன்ஜினியரிங் growth story இல்லைன்னா தமிழ்நாட்டிலேயோ இல்ல பெங்களூர்லயோ பெரிய மினரல்ஸ் பீகார்லயோ இல்ல மற்ற நார்த்ல இருக்கிற மாதிரி மினரல்ஸ் எல்லாம் இல்லவே இல்லை. இங்க எல்லாமே படிப்பு, படிப்பு, படிப்பு தான். நம்ம அத்தனை இன்ஜினியரிங் காலேஜஸும் அண்ணா யூனிவர்சிட்டியும் சேர்ந்து குவாலிட்டி இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸை வெளியில கொண்டு வந்தனால்தான் லட்சக்கணக்கான பேர், இப்ப நீங்க ஓஎம்ஆர்ல போனாலும் இல்ல ஸ்ரீபெரும்புத்தூர் போனாலும் இல்ல ஒரகடம் எங்க போனாலும் எப்படி லட்சக்கணக்கான இன்ஜினியரிங் கம்பெனிஸும் வேர்ல்ட் ரினோன் கம்பெனிஸ் எல்லாம் இங்க இங்க வந்திருக்குன்னா, the engineering education in Tamil Nadu is extraordinary. அந்த இன்ஜினியரிங் எஜுகேஷனால தான் இத்தனை வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம இன்ஜினியர்ஸ்க்கு வந்து. நம்மெல்லாம் நிறைய வெறும் கிராஜுவேட்ஸ் படிக்கும்போது முப்பதாயிரம் ரூபாய் ஒரு மா ஒரு மாசத்துக்கான சேலரி எல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாம பத்து வருஷம் கழிச்சு படி கழிச்சு இருந்த சேலரி. இப்பெல்லாம் ஒரு குழந்தை பதினேழு வயசுல இருந்து இருபத்தோரு வயசுலயே fifty thousand rupees, sixty thousand rupees சேலரியில போறாங்க. ஒரு within a matter of twenty five years, twenty seven இயர்ஸ்லயே வீடு வாங்குறாங்க. இது எல்லாமே நடக்குதுன்னா அதெல்லாம் இன்ஜினியரிங்னால தான். ஸோ இன்ஜினியரிங் வந்து எம்ப்ளாயபிலிட்டி இல்லை, ஆர் இன்ஜினியரிங்லனால வந்து நிறைய பேருக்கு எம்ப்ளாயபிலிட்டி இல்லைன்னா, ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாடு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் இன்ஜினியர்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்க வருஷம் வருஷம் வருஷமா, கடந்த இருபத்தஞ்சு வருஷமா. அப்ப எத்தனை இன்ஜினியர்ஸ் வந்திருப்பாங்க உலகம் ஃபுல்லா? நீங்க அமெரிக்கா எல்லாம் போனீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற இன்ஜினியர்ஸ் வந்து எல்லா இடத்துலயும் பிளேஸ் ஆயிருக்காங்க. நம்ம லீடர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு இன்ஜினியரிங் தெரியும். இப்ப இதுல ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, எஜுகேஷனுக்கோ இன்னைக்கு வர ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்டா வளரக்கூடிய டெக்னாலஜியும் ரெண்டுமே ரொம்ப ஃபாஸ்டா வளருது. ஸோ இந்த வளர்ச்சிக்கும் இன்டெகிரேட் பண்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம அக்னி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி பண்ண போறோம். என்னன்னா, டே ஒன்ல இருந்தே, பதினேழு வயசுல இருந்தே அந்த பையன் வந்து இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி, நாங்க கரிக்குலம்ல வந்து கரிக்குலம் வந்து வேற ஒரு கரிக்குலம் இருக்கும். கரிக்குலத்தை நீங்க வந்து வருஷம் வருஷம் மாத்த முடியாது. எந்த புக்கையுமே வருஷம் வருஷம் எந்த யூனிவர்சிட்டினாலையும் யாருனாலையும் மாத்தவே முடியாது. ஆனா டெக்னாலஜி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு இருக்க வருது இல்ல. ஒரு செல்போனே நீங்க வந்து இந்த டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி நாளைக்கு இல்ல. பட் நாங்க அதனால என்ன நினைக்கிறோம்னா, பேஸும் அவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் டெக்ஸ்ட் புக்ல இருந்தும் தியரில இருந்தும் ப்ராக்டிகல்ஸ்ல இருந்தும் எடுத்துட்டு அந்த எல்லா குழந்தைங்களும் என்கிட்ட ஒவ்வொரு வருஷமும் சேர்ற அந்த எயிட் ஹண்ட்ரட் குழந்தைங்களையும் டே ஒன்ல இருந்து அவங்க எந்த எந்த டிவிஷன் ஆஃப் இன்ஜினியரிங் படிக்கிறாங்களோ அந்த ரிலேட்டட் கம்பெனிஸ் கூட டை அப் பண்ணி, அந்த ரிலேட்டட் கம்பெனிஸோட சேர்ந்து நாலு வருஷமே அவங்க கிட்ட இருந்து கோர்ஸ் மெட்டீரியல் வாங்கி ஒன்றா ஒர்க் பண்றதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். இந்த முயற்சியில வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸும் எங்களோட சேர்ந்து கோஆபரேட் பண்ணலாம்னு இருந்தாங்க. So four years down the line அவங்க வெளில வர்ற வரும்போது they will be as a much more professional engineer than a trainee இன்ஜினியரா இருப்பாங்கிறது எங்களுடைய கருத்து. யா- நாங்க இதுக்கு முன்னாடியே அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கும்போது எங்களால முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அதுல வந்து நம்ம நைன்டி ஹவர்ஸ் ஆஃப் தியரி இருக்கணும், இத்தனை ஹவர்ஸ் ஆஃப் ப்ராக்டிகல்ஸ் இருக்கணும். அண்ட் கரிக்குலம் வந்து நான் எங்களால எல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனா இப்போ ஒன்ஸ் நாங்க அட்டானமஸ் ஆயிட்டனால அந்த கரிக்குலம்ல எங்களுக்கு நிறைய லீவரேஜ் லீவரேஜ் இருக்கு. நான் இப்போ வந்து லேட்டஸ்ட் கேமரா பத்தி ஒரு கரிக்குலம் போடலாம். இப்போ நீங்க வச்சிட்டு இருக்க கேமராஸ் பத்தி நான் கரிக்குலம் போடலாம். இந்த மைக்ஸை பத்தி ஒரு கரிக்குலம் போடலாம். சோ அந்த பசங்க வந்து இந்த மைக்கை பத்தியோ இந்த கேமரா பத்தியோ ஃபோர் இயர்ஸா படிச்சு முடிச்சுட்டு இதே மாதிரி ஒரு கேனன் கம்பெனிலயோ இல்ல பானசோனிக் கம்பெனிலயோ இல்ல one of the top Bose மாதிரி கம்பெனிஸ்லயோ ஸ்ட்ரெயிட் அவே இன்டெகிரேட் ஆகி போகலாம். அதனால அந்த இப்போ இப்போ நீங்க four years down the line நான் தியரியா படிச்சேன்னா, இந்த கேமரா நீங்க இப்ப யூஸ் பண்ற கேமரா கண்டிப்பா என் தியரி பேப்பர்ல இருக்காது. தியரி பேப்பர்ல five years back, six years back இருக்க கேமரா பத்தி இருக்கும். பட் நான் இப்போ என் பையன் வந்து அந்த ஃபண்டமெண்டலா எப்படி கேமரா ஒர்க் பண்றதுங்கிறது வந்து எங்க லெக்சர்ஸும் ப்ரொஃபசர் சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த கேமராவை எப்படி பிரிச்சு, அதை எப்படி ரிப்பேர் பண்ணி, அதை எப்படி இன்டகிரேட் பண்றதுங்கிறத அந்த கம்பெனியோட சேர்ந்து, அந்த கம்பெனியும் நாங்களும் சேர்ந்து பண்றோம். நான் எங்களுடைய ஒரே ரிக்வெஸ்ட் வந்து, எப்பயுமே கம்பெனிஸ் வந்து ஒரே ஒரு கேள்வி என்கிட்ட சொல்லுவாங்க, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர் not industry ready. எங்களுக்கு இண்டஸ்ட்ரி தெரியாது, எங்களுக்கு படிப்பு தான் தெரியும். இண்டஸ்ட்ரி இருக்க நீங்க எங்களோட கோஆபரேட் பண்ணி எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல எக்ஸ்ட்ராடனரி இன்ஜினியர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து.
இந்த செயல் இந்த இந்த ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் ரன் எடுக்கிறதுக்காக லூகாஸ் டிவிஎஸோட என்கேஜ் பண்ணி எங்களுடைய செகண்ட் இயர் தேர்ட் இயர் பசங்களை அமைச்சிருந்தோம். கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு மாசம் ஸ்டைஃபண்டோட டுவெல் தௌசண்ட், ஓகேங்களா, ஸ்டைஃபண்டோட ரெண்டு மாசம் ட்ரைனிங் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சேஞ்சஸ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லேர்னிங்காக இருக்கட்டும், அதில் ஒரு இருக்கிற இன்ட்ரெஸ்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு க்ரூமிங்கே சொல்கிறேன், ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரொம்ப அஹ், அவன் அவனுடைய செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஓனர்ஷிப்பு அதுவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரெண்டாவது, கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாங்கள் இந்த மாடல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது மாணவர்களுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த மாடல் இல்லாம எங்க காலேஜ்ல ரொம்ப பெனிஃபிட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிக்னஸ் என்னன்னா இண்டஸ்ட்ரி ரெடிக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ட்ரைனிங், இண்டஸ்ட்ரியினுடைய ட்ரைனிங் வந்து கிட்டத்தட்ட எல்லா பசங்களுக்குமே ஏழு வருஷத்துக்குமே குறைந்தபட்சம் நானூற்றம்பது ஹவர்ஸ் நடத்தியிருக்கோம். ஒரு ஸ்டூடெண்ட் எங்க கிட்ட படிக்கிறான்னா குறைந்தபட்சம் நானூற்றம்பது ஹவர் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. இதை வந்து வருஷம் ஃபுல்லா அல்ல செமஸ்டர் ஃபுல்லா எடுத்துட்டு போகணுங்கிறது ஒரு ப்ரோக்ராம்காக எடுத்துட்டு போயிருக்கோம்.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.